யாருக்கும் தெரியாம உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? இந்த ஒரு வாக்கியத்தை நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு நேரத்துல பயன்படுத்தியிருப்போம். நம்ம யாருக்குமே தெரியாம செஞ்ச காரியங்கள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி செஞ்ச காரியங்களுக்கு 14 சாட்சிகள் கூட இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இரவு, பகல், சந்திரன், சூரியன், இதயம், யமன், அந்த சந்தியான காலங்கள்னு சொல்லக்கூடிய 2 காலங்கள், அதுக்கப்புறம் முக்கியமா நம்ம பண்ணக்கூடிய தர்மம், இது எல்லாம் தான் நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 14 விஷயங்கள்ல இருந்து இவங்க கிட்ட இருந்து நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அந்த இதயம் அப்படிங்கிறது நம்முடைய மனசாட்சியை வந்து குறிக்குது. மனசாட்சி வந்து பாத்தீங்கன்னா யாராலையுமே ஏமாத்த முடியாது. என்னதான் நம்ம தப்பு பண்ணாலும், என்ன அதர்மம் பண்ணாலும், என்ன நியாயம் பண்ணாலும் மனசாட்சியா முதல்ல நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசா பொருளா இருந்தாலும் சரி, இல்ல தண்டனையா இருந்தாலும் சரி, அது கொடுக்குற சர்டிபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே யாருக்கும் தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நினைச்சிட்டு இருக்க காரியத்தை நீங்க வந்து இனிமே நோட் பண்ணுங்க. இத்தனை பேர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த துர்காஷ்டமியில இந்த ஒரு ஆன்மீக தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.